வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி, அட ஆறாம்பள்ளி கோட்டை, அட ஏழாயிரம் பண்ண. மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு, அது முப்போகம் விளையக்கூடிய செல்வஞ்சலி பரந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லடா. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு சிவனோடைய அருளோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல எனக்கு அப்புறம் ஆட்சி செய்ய மலையாள நாட்டுக்கு வாரிசு இல்லடா. இந்த அறுபது பிள்ளையில ஒத்த பிள்ளைய எனக்கு தார வாத்து குடுடா என்று சொல்லி கேட்க, அப்ப காசி விஸ்வநாதன் சொன்னானா, நான் அறுபது பிள்ளைய செல்லமாக ஊட்டி வளர்த்து வாரே, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளையும் மனதார மொத்தமாக தார வாக்குறேன், இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு தார வாக்க, அங்க மலையாள நாட்டு மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலடா. அரசனுக்கு வாரிசு வாரிசு என்று சொல்லி வீடு வீடாக ஊட்டி வளர்க்குது மலையாள நாடு அறுபது பிள்ளையும். அப்போ முப்போகம் விளைஞ்சு செல்வம் செழிப்பாருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பசியில பட்டில துடிக்குதுடா மலையாள நாட்டுல. அப்ப மலையாளத்து அரசன் எந்த காலத்திலையும் வராத பஞ்சம் இந்த நாடு பத்தி எரியுதுடா. இந்த பஞ்சம் வர காரணம் என்ன? அப்ப எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும், அங்க பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா. அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அதிகால ஆறு மணிக்கெல்லாம் மண்டு குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பருந்த மலையாள நாடு பஞ்ச நாடாச்சுடா.
இந்த பஞ்ச வர காரணம் என்ன? மக்கள் எல்லாம் சேர்ந்து வச்சிருக்கடா பச்சை வெத்தலை. இன்னைக்கு அறுபது பிள்ளையும் ஒண்ணு சேர்ந்து உருமாறி ஒத்த பிள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆறடி வேங்கடா. இந்த கருப்பு சங்கிலில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி மலையாள நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சறிஞ்சிரும். இது பொல்லாத வய தெய்வமுடா என்று சொல்லி மலையாள நாட்டை விட்டு என் கருப்பனை விரட்ட தவிக்குது மலையாள நாட்டு மக்க. அப்போ ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை என் கருப்பனை பெட்டிக்குள்ள.
எந்திரா கருப்பா.
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை வேஞ்சி குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய மலட்டாட்டு தண்ணியில. அப்ப என் கருப்பேன் பெட்டி தள்ளாடி வருது ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு நான் தமிழ்நாட்டுல எந்த திசையில போய் உக்கார, என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை என்று நான் மலட்டாட்டு தண்ணியில வாரேன் ஒத்தையில. அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு திருடர்களும் என் அழகு மலை வனக்காட்ட கொள்ளை அடிக்க வருங்காலம். அப்ப மலட்டாட்டு தண்ணியில வர்ற கருப்பன் பெட்டி திரும்புதடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி.
கருப்பு
அந்த பதினெட்டு திருடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாட்டா.
டாய்
என் பதினெட்டு படிகரப்பை வணங்கி இந்த நல்ல சுண்ணாம்பூர்ல இருக்கக்கூடிய ஆதி நாளையில இந்த சுண்ணாம்பூர் கிராமத்துல நம்ம கிளவி இப்ப எல்லாம் நம்ம அஞ்சூர் நாட்டுல இவ்வளவு செழிப்பா இருக்கோம். ஆதி காலம் ஐயாக்கா உள்ள காலம் பாட்டைங்க உள்ள காலத்துல நம்ம எப்படி இருந்தோம்? குடிக்க ஊரல் இல்லே, சுண்ணாம்பூர்ல குடிக்க கஞ்சி இல்லே, முப்பாட்டங்காலத்துல கையெடுத்து கும்பிட சாமி இல்லே.
டாய்
பிறப்ப நல்லா பிறங்கோடி ஏக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு சுண்ணாம்பூர்ல பனிரெண்டு வருஷம் பாராமலை இல்லை.
அஞ்சூரு நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்கல கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்ப ஊருல மூத்த அம்பலத்துக்கு சாமி இறங்கி தலைய குலுக்கி ஆடையில சுண்ணாம்பூர்ல கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயா மாமழை வேஞ்சி நம்ம கிளவி மயிலிங்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. வீரம் பத்தலே இந்த சுண்ணாம்பூர்ல இருக்க சாமிக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிங்கார சாமி ரோஜப்பட்டு குதிச்சு வர போறையா, இல்ல உன் தொட்டி புள்ளையல பேயடிக்க விட போறையா? ஆதி நலையில சுண்ணாம்பூர்ல இந்த அஞ்சுரு நாடு ஒண்ணு சேர்ந்து நம்ம கிழவேன் கிளவி உடையில மாட்டு வண்டி கட்டி நம்ம கிழவனும் கிழவியும் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கணத்த வர ஏத்தி காளியம்மனுக்கும் ஆரணவள்ளிக்கு வளர்த்த காரி மாட்ட ரெண்ட பூட்டிய மதுரை அஞ்சு லட்சம் வீதியா அம்பியாவதி பட்டணமா அங்க தாளம்பு வாசத்துக்கும் தல்லாகுல ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு ரோட்டுக்கும் அத்தீர வாசத்துக்கும் அணக்கல்லு வீதிக்கும் சுண்ணாம்பூர்ல உள்ள என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரிப்பாளைய ரோட்டுக்கும் அங்க தேங்காய் வளத்துக்கும் தேரு முட்டி வீதிக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஆண்டிச்சாமிக்கும் புள்ள மாட்ட ரெண்ட பூட்டியே மதுரை கருப்பாயூரணி வழியில வரும்போது பூவாடைக்கு பாண்டி முனி வண்டிய மறிக்கிறான்டா.
ஏய் பாண்டிமுனி ஐயா.
அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டியிட்டு வேண்டிய சுண்ணாம்பூர்ல உள்ள என் கருப்பனை காணமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில கிழவே உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். சுண்ணாம்பூர்ல உள்ள ஜாமி எந்த ஜாமிக்கும் பொடி கொடுக்க மாட்டாதடா. கள்ளிச்சேரி நல்ல கம்மாயாய் நாம் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமரமா உனக்கு அறநூறு நல்ல வருஷா பட்ட சீம கருவ உடமரம் தான் படுக்க முன்னடி ஊத்து தண்ணி கலிசரி மந்தையில வத்தல. உனக்கு உடமரம் உள்ள ஒரு முள்ள எவனும் எடுக்க முடியாதுடா. என்னை என் நாடு ஊராம் பேரு வாங்க வச்ச என் கலிசரி காளி முனிய உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. புறப்பட்டாண்டா கலிசரி எல்லைய விட்டு இந்த சுண்ணாம்பூர்ல உள்ள சாமியில பூரா பாக்குறதுக்கு ஆடாத சாமியாடும் என் முனியாண்டிய பார்த்தா இறங்காத சாமிய இறங்க. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா விளையாடும் கருப்பை வீச்சருவா ஓ வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அழகுமலை மணக்காடா சாமி மணக்காடா ஆர்ப்பரிக்கும் கீகாடா கருப்பேன் கீகாடா. டே அந்த அழகுமலை வழக்காடை விட்டு நீ பதினெட்டு லாரர்களையும் படிக்கட்டாக்கணும் உண்மையானா இந்த சுண்ணாம்பூர் எல்லையான இருக்க உண்மையானா கொஞ்ச நேரம் விளையாடுறா பாட்டா.
அழகர் அழகர் மலை வனக்காடா கருப்பு வனக்காடா, ஆள் பறிக்கும் கீநாடா கருப்பு கீநாடா.
கருத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பு கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
பச்சை புள்ள ரூபத்தில யாரணை வள்ளி யாரண வள்ளி நீ படுத்து தூங்குனது போதும் தாய். இந்த நாட்டு மக்கள் வீரத்தாரியனும் என் ஆரண வள்ளிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் நொண்டி சோனையா என் கலிசரி காளி முனி ஐயா விளையாடுறா சுண்ணா போரு எல்லையில.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
மரக்காட்டு தண்ணியடா சாமி தண்ணியடா ஒத்தரல பெட்டி அட ஒரு வட்டியில வந்தையடா. இந்த அழகு மலை எல்லைய விட்டு கொஞ்ச நேரம் ஆடுதுடா என் சாமி.
பிறந்தது மலையாள கருப்பு மலையாளம், பேரு கொண்ட அழகர் மலை கருப்பு அழகர் மலை.
ஏ வாராண்டா ஓடி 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 வாராண்டா அட வாராண்டா எங்க கரும்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டான்டா ஓடி வந்துட்டான்டா எங்க கருப்பு, வர தந்துட்டான்டா தங்க கருப்பு.
ஓடி வந்துட்டான்டா எங்க கருப்பு, வர தந்துட்டான்டா தங்க கருப்பு.
ஏ மலையா மலையழகே மாமதுர கல்லழகே,
மலையா மலையழக மதுரை கல்லழகே.
சிலையாக எந்த முன்னே சீறி பாயிறான் பெரிய கருப்பு. சிலையாக எந்த முன்னே சீறி பாயிராண்டா வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.